Hello friends, welcome back to my channel. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சித்திரை மாதத்துடைய சிறப்புகளும் தமிழ் புத்தாண்டை வந்து நம்ம எப்படி வீட்டில் வந்து சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுனா வந்து சித்திரையுடைய முதல் நாளை தான் நம்ம தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம தமிழகத்தில் வந்து சித்திரை திருநாள்னு சொல்லுவோம். கேரள மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஷு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நாளை. இந்த சித்திரை திருநாளில் அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு தான் வந்து பஞ்சாங்கமும் வந்து கணக்கிடப்படும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்குபவர் வந்து சூரியன். இந்த சூரிய பகவான் வந்துட்டு மேஷ ராசியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இடம்பெயர்த்து போயிட்டுருப்பாராம். அதை சுற்றி வந்து மறுபடியும் வந்து மேஷ ராசியிலிருந்து துவங்கும் நாளை தான் வந்து சித்திரை திருநாளாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அறுபது ஆண்டுகள் கொண்டு நமக்கு இயங்கி கொண்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சோபக்கிருது. இது வந்து கம்ப்ளீட் ஆகி ஏப்ரல் பதிமூணோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா குரோதி ஆண்டு. நிறைய பேருக்கு வந்து அந்த குரோதி ஏன்னா குரோதம் பன்மம் இந்த மாதிரி இந்த நேம் கேட்டாலுமே வந்து நமக்கு இந்த இயர் எப்படி இருக்கும், ரொம்ப பயத்தோடவே இருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி தான் நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் சித்திரை திருநாளை எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்களோ அதே போல் ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இறை வழிபாடை வந்து நீங்கள் செய்யுங்க. நெய்வேத்தியம் வச்சு படைங்க. ஒரே ஒரு விளக்காவது மட்டும் நீங்கள் ஏற்றி இறை வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வந்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நம்மளுக்கு அண்டாது. கடவுள் வந்து பார்த்துப்பாரு. இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கு நாங்கள் வந்து எப்படி விளக்கேற்றுறது போகிறது அந்த மாதிரி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடித்ததுமே நீங்கள் வந்து ஒரு விளக்காவது நீங்கள் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நான்வெஜ் எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பட் காலையில் நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இப்போ சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை நைட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து முக்கனிகள் மா, பலா, வாழை இந்த மூன்று கனிகள் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சப்போஸ் கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழைப்பழம் கண்டிப்பாக நீங்கள் வச்சு தான் ஆகணும். வாழைப்பழம் அப்புறம் மற்ற பழங்கள் எதனா ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வைக்கலாம். வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமனு, மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்துட்டு கா பணம் கட்டு இருந்துச்சுன்னா பணக்கட்டு வைக்கலாம். பணக்கட்டு இல்லாதவங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி காயின்ஸுங்க கூட நீங்கள் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கூட வச்சுக்கலாம். இது போல் வந்து மங்களகரமான பொருட்களை வச்சுட்டு மெயினாக ஒரு பெரிய கண்ணாடி ஒன்று வைக்கணும். அந்த கண்ணாடியை வந்து நல்லா சுத்தப்படுத்தி எந்த கிராக் அந்த மாதிரிலாம் விழுந்திருக்கக்கூடாது. அந்த கண்ணாடியில் க்ளீனாக இருக்கணும்.
அந்த கண்ணாடியில் வந்து சந்தன பொட்டு வந்து வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு நீங்கள் நகை போட்டு அழகு பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் தாம்பூலத்தட்டில் வச்சுருந்தாலுமே ஓகே தான். பக்கத்தில் ஒரு குத்து விளக்கில் பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருங்க. இந்த தாம்பூலத்தட்டில் வச்சுருக்கிற பொருட்களெல்லாம் இந்த தாம்பூலத்தட்டோட நீங்கள் எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்கலாம், உங்களுடைய சமையல் அறையில் வைக்கலாம், உங்களுடைய பெட்ரூம் நீங்கள் எங்கே படுக்கிறீங்களோ நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. பெட்ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டேபிளில் நீங்கள் அதில் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். தூங்கி எழுந்திரிச்சதும் பாத்ரூம் போயிட்டு முகம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேனா போயிட்டு வந்து அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நம்ம கண் வந்து விழித்ததும் அந்த பொருட்களை மங்களகரமான பொருட்களை தான் நம்ம பார்க்கணும். அந்த கண்ணாடியை எடுத்து நம்மளுடைய முகம் பார்க்குறது வந்து ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் போயிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு அந்த குத்து விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களெல்லாமே எழுப்பி அந்த குத்து விளக்கையும் பார்த்துட்டு அதில் தாம்பூலத்தில் இருக்கிற பொருட்களையும் வந்து பார்த்து தொட்டு வணங்கிட்டு இறைவனை வந்து மனதார நீங்கள் வணங்கிக்கிங்க. இந்த நாள் மட்டுமல்லாமல் அனைத்து நாட்களும் எங்களுக்கு இனிய நாட்களாக அமைய வேண்டும் சொல்லிட்டு இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இந்த சித்திரை நாள் வந்து சூரியனுக்குரிய விசேஷமான நாட்களாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாகவும் அமையுது. அன்றைய நாளில் நீங்கள் எந்த பூஜை முறைகள் எது மேற்கொண்டு நீங்கள் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சஷ்டி திதியும் இருக்குது. ஸோ முருகருக்கும் வந்து உகந்த நாளாக இந்த நாள் அமையிறதுனால நீங்கள் முருகருக்குரிய மந்திரங்கள் பாடல்கள் பாடி முருகன் வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் வளர்ப்பிறையில் வந்து ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இது வந்து வளர்ப்பிறை சித்திரை திருநாள் முதல் நாள் விசேஷமான நாள். அந்த நாளில் வந்து சஷ்டி திரி திதி இருக்கிறதுனால முருகருக்கு என்ன பூஜை நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். ஆறு அகல் தீபங்கள் ஏற்றி வந்து முருகர்கிட்ட கோரிக்கை வைப்பாங்களோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நான் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முருகருக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு இது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு என்னென்ன சுவாமிகளுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அதை வந்து செய்யலாம். இன்னொன்று திருவோண நட்சத்திரமும் இந்த நாளில் இருக்கிறதுனால பெருமாளுக்குரிய நாளாகவும் இந்த நாள் வந்து இருக்குது. நீங்கள் ஏப்ரல் பதிமூணாம் தேதியே வந்து வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. பதினாலாம் தேதி காலையில் வந்து எழுந்திரிச்சதும் வாசலில் அரிசி மா கோலம் போடுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நிலை வாசலில் மாவிலை தோரணம் கட்டி அழகாக மங்களகரமாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் இருக்கிற பூஜை படங்கள் விக்கிரகங்கள் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே வந்து சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி நம்ம பதிமூணாம் தேதி வந்து நைட்டு ஒரு முக்கனிகள் நிறைந்த பழ வகைகள் அந்த தாம்பூலத்தட்டில் வச்சோமோ அதே போல் பதினான்காம் தேதி பூஜை அறையில் வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் அன்றாட அத்தியாவசிய தேவையான உப்பு, புளி, துவரம்பருப்பு, அரிசி இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பவுலில் வந்து வச்சுக்கோங்க. நவதானியங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் அன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னவா இருக்கும்னா மஞ்சளும் கல்லுப்பு. இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்கணும். உங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் புதுசாக கொஞ்சமாவது நீங்கள் வாங்கி வைக்கணும். உப்பு மஞ்சள் இது வந்து எப்போவுமே உங்கள் வீட்டில் குறைவில்லாமல் இருக்கா மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. எப்போ மஞ்சள் குங்குமம் நீங்கள் நார்மலாக வாங்குறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமையாக பார்த்து நீங்கள் வாங்குறது ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். இன்றைய நாளில் வந்து நம்ம என்ன படையல் வைக்கணும்னா அறுசுவைகளும் கலந்த உணவுகளை வந்து நம்ம படைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இன்பமும் துன்பமும் வந்து கலந்து தான் இருக்கும். ஸோ அதுபோல் நம்மளுடைய இன்றைய நாளில் வந்து அறுசுவை உணவுகளில் இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு அப்படின்னு எல்லாமே கலந்துருக்கணும், கசப்பும் கலந்துருக்கணும். ஸோ இந்த அறுசுவை உணவை வந்து இந்த சித்திரை திருநாளில் வந்து நம்ம செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு. மாங்காய் பச்சடி செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ துவையல், இனிப்புக்கு வந்து நீங்கள் ஸ்வீட் பாயாசம் அது போல் செய்வீங்க. இப்போ காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே வந்து நம்ம வைக்கிற சாம்பாரில், பொரியலில் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் தெய்வ விக்கிரகங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சேர எல்லாரையும் ஒரு தாம்பூல தட்டில் வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பன்னீர் இல்லை பசும்பாலால் வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். அதே போல் சித்திரை திருநாளில் வந்து நீங்கள் கோமாதா பூஜை வந்து பண்ணிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் அன்றைய நாள். இந்த அறுசுவை உணவுகள் வந்து செஞ்சுருக்குங்க இல்லையா, இதை வந்து இறைவனுக்கு நீங்கள் படையில் போட்டு தீப தூப ஆராதனை பண்ணி உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பூஜை செய்வதற்கு நேரம், காலம், நல்ல நேரம், ராவு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்து முறையாக நீங்கள் பார்த்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த பூஜையெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணி சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஸோ நம்ம எல்லாருமே இந்த இயர் வந்து சிறப்பாக அமையணும், எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லோரும் உங்கள் வீட்டில் சித்திரை திருநாளை எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி சிறப்பாக பூஜை முறைகளை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.